So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம hanger collectionsல poonam sarees பார்த்துட்ருக்கோங்க. ஸோ இந்த poonam sareesல இந்த சாரீ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரியாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 475 ருபீஸ்க்கு அழகான ஒரு poonam saree. So இது பத்திக் கலெக்ஷன் சொல்கிறாங்க. ஸோ இந்த வெரைட்டியில் இருக்கக்கூடிய சாரீஸை ஒரே பேட்டர்ன் வேறு வேறு கலர்ஸில் இருக்கக்கூடிய சாரீஸ் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள்.
என்னன்னு காட்டுறேன். அம்மா லைட் என்னடா லைட் லைட் இருந்துடா.
இது தள்ளிக்கோங்க. ஸோ இந்த இருக்குது பாருங்கள்.
1330 40.
இது 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த சாரீஸோட ரேட் 475 ருபீஸ் தான். ஆரஞ்ச், அதுக்கப்புறம் வந்து ஒரு darker shade of maroon with red. இது வந்து பாருங்கள் டபுள் கலரில் இருக்குங்க, ஆரஞ்ச் அண்ட் எல்லோ. இது மெரூன் அண்ட் ரெட். இது வந்து blue and green, dark shade of pink, light shade of pink. So இந்த 4 சாரீஸ் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பத்திக் சாரின்னு சொல்கிறாங்க. சீஜல் சாரீஸ் வித் ப்ளவுஸோட உங்களுக்கு இருக்கும். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த 4 சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த பேட்டர்ன் ஆஃப் சாரீஸில் நம்ம சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லேருந்து எடுத்தேன். ஸோ low budget சாரீஸ்னால் இது எல்லாமே.
ஏன்னா தெரியும் எனக்கு, இந்தியா தெரியும். மாற்றி மாற்றி.
ஸோ இதோட முந்தான, இதில் ப்ளவுஸ் பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. இது முந்தான லாங் பார்டர் வருது. இது வந்து சாரீ ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன், டபுள் பார்டரில் இருக்குது பாருங்கள். ஆரஞ்ச் அண்ட் எல்லோ ரெண்டு கலர் காம்பினேஷன் சாரீ உள்ள ஃபுல்லாக வந்துடுது. ஸோ 475க்கு ரொம்ப அழகான சாரீஸ். ஸோ இதெல்லாமே poonam sarees அப்படின்றனால நம்ம வியர் பண்ணும்போது நம்ம ரொம்ப லீனாக காட்டும். ஸோ அடுத்து வந்து மெரூன் அண்ட் பிங்க் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய இந்த சாரீ இப்போ பார்க்கலாம். ஸோ இது வந்து மெரூன் அண்ட் ரெட் காம்பினேஷனில் வருது. இது வந்து முந்தான. ஸோ இது ப்ளவுஸு. இது உங்களுக்கு வந்து முந்தான வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள்.
அம்மா இங்கிட்டு வாங்க, இப்படி வாங்க.
இது வந்து பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வந்துடுது.
எந்த இதுமா? இந்த கலர் அதே மாதிரி கலர், சுத்தமான கலர். அது தெரியாம போடுறது எங்க பாப்பா?
ஓகேங்க்கா. ஸோ மல்மல் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க கஸ்டமர். ஸோ அடுத்த சாரீ இது வந்து ப்ளூ அண்ட் க்ரீன் காம்பினேஷனில். இது முந்தான, இது ப்ளவுஸு, இது முந்தான. இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள், க்ரீனும் ப்ளூவும். ஓகேங்க்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். லைட் ஷேட் ஆஃப் பிங்க்கும் டார்க்கர் ஷேட் ஆஃப் பிங்க்கும் இருக்குது. சின்ன பார்டரும் பெரிய பார்டரும் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. இது முந்தான, இது ப்ளவுஸு.
சாரீ உள்ள இருக்க ஒரு டிசைன் பார்க்கலாம். ஓகேங்க்கா, thanks. So இன்றைக்கி நம்ம அழகான கலெக்ஷன்ஸ் ஆஃப் சாரீஸ், அந்த பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்தோம் ஹேங்கர் கலெக்ஷன்லேருந்து. இன்னொரு வீடியோவில் ஒரு புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸோட புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.